பொது இடங்களில் குப்பை கொட்டியதால் 79,000 ரூபாய் அபராதம். சென்னை மாநகராட்சியின் அதிரடி. சென்னை மாநகராட்சியில் இருக்க 15 மண்டலங்களில் வந்து ஒரு சிறப்பு குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நிர்ணயிக்கப்படாத இடங்கள்ல வந்து பொதுமக்கள் குப்பையை கொட்டுறாங்க அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை எல்லாமே தவிர்த்து நிறுத்தணும், தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சென்னை மாநகராட்சி சார்பில் இந்த குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. இதை பத்தி அவங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்கள் எல்லோருமே வந்து நிர்ணயிக்கப்படாத பல இடங்கள்ல குப்பை கொட்டுறாங்க. அதாவது நீர்நிலைகள்ல கொட்டுறாங்க, பொது இடங்கள்ல சாலைகள் என்ன எதுனே பார்க்காம எல்லா இடங்கள்லயுமே வந்து குப்பை கொட்டுறாங்க. இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழுவை ஒன்று அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம அந்த குழுக்களுக்கு வந்து 15 ரோந்து வாகனங்களும் வந்து நாங்க கொடுத்திருக்கோம். இதை பயன்படுத்தி அந்த குழுக்கள் வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த குழுக்கள் வந்து தீவிர கண்காணிப்புல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. யாராவது ரோட்ல வந்து அதாவது நிர்ணயிக்கப்படாத இடங்கள்ல குப்பைகள் ஏதாச்சும் போடுறாங்களா அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துல வந்து அந்த பிரச்சனைகளுக்கான நடவடிக்கைகளை வந்து அவங்க மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில பெருங்குடியில வந்து ஒரு 4 சக்கர வாகனம் ஒண்ணு வருது. அந்த வாகனத்துல இருந்து இறங்குனவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு காலி மனையில வந்து அவங்க கொண்டு வந்த கட்டட கழிவுகளை வந்து கொட்டுறாங்க. இதை பார்த்த அந்த ரோந்து கண்காணிப்பு குழு என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யறாங்க. அருகில் இருக்க ஒரு காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிட்டு அதற்கான நடவடிக்கையை வந்து எடுக்குமாறும் வந்து அறிவுறுத்துறாங்க. இதே போல 15 மண்டலங்களுமே வந்து நிர்ணயிக்கப்படாத இடங்கள்ல யார் யாரெல்லாம் குப்பை கொட்டுறாங்க அப்படிங்கிறத கண்காணிச்சு மொத்தமா 79,000 ரூபாய் வந்து அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனியும் யாராவது இந்த மாதிரி நிர்ணயிக்கப்படாத இடங்கள்ல குப்பை போடுறாங்க அப்படின்னா அவர்கள் மீதும் அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. நீர்நிலைகள், காலி இடங்கள், இந்த மாதிரியான பொது இடங்கள்ல மக்கள் வந்து குப்பை போடாம தூய்மை பணிக்கு வந்து மக்களும் சேர்ந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை மாநகராட்சி ஆணையர் கேட்டுக்கொண்டிருக்காங்க.